நிலம் வாங்கியதில் நிலை வாங்கியதில் நிறைய தகராறு இருக்கும். Whenever you buy any land, sometime it is a quarreling happen in it. காட்டிய இடத்தில் சின்னம், என்னது சின்னம் தெரியல. மோட்டார் சைக்கிள் மீது கார் மீது வாலிபர் சாவு. That is a destiny. அது மோதி சாவுன்னு தலையெழுத்து. தேச துரோக வழக்கு கைது செய்ய இடைக்கால தடை. ஹைக்ரோ ஹைக்ரோ உத்தரவு. வேலை டஸ்ட்பினை கொஞ்சம் எடுத்துட்டு வாடா. டஸ்ட்பின்னு கொடு, டஸ்ட்பின் கொடு. கொண்ட கைட்டு கொண்ட இழுக்காத இழுக்காதடா, ஸ்க்ராட்ச் விழும். தலைமைச் செயலருக்கு எதிரான சபாநாயகர். Your opinion so you have to do adjustment. If you quarreling, then it's a problem. So it's better you have to adjust it. Mm. England அணி அதிர்ச்சியில் அடித்தது அயர்லாந்து. ரன். இருபத்தி நாலு மணி நேரத்தில் முப்பத்தி ரெண்டு பேர், இருபத்தி நாலு மணி நேரத்தில் முப்பத்தி ரெண்டு பேர் கொரோனா செத்துரு, அப்படி கொலை பண்ணிடு. திருவிழா நடத்தி எஸ் இந்த corona time they didn't allow them to celebrate in the festival. Corona time வந்து ஃபெஸ்டிவல் நடத்த விடலை. Don't allow them to do the festival. Ajanta Ellora குகைகளை மீண்டும் திறக்க வேண்டும். During corona season, you had to close down everything. Now it is opening. Now no corona, no nothing, no worries, don't worry. Hyderabad பெண் டாக்டர் கற்பழிப்பு, நாலு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டது. சிபிஐ. இதில் ஒரு நல்ல நியூஸே கிடையாது, எல்லாம் கெட்ட நியூஸ் தான். கலிகாலம், it shows the கலிகாலம். ஒரு நாள் நியூஸாக நல்ல நியூஸ் இருக்கும், எல்லாம் கலிகாலம், கலி நியூஸ் தான் இருக்குது. பன்னீர்செல்வன் பதில் ஒரே வெளிநடப்பு, ஒன்றும் நல்ல நியூஸ் கிடையாது.
பொங்கல் வளைந்த தடத்தில் ரயில் சேவை. கொங்கன் வழித்தடத்தில் வலியுறுத்தல்னா compulsory you to do that. Compel करने का compulsory you to do it. இலங்கை நாடாளுமன்ற கலைப்பு அடுத்த மாதம் இருபத்தஞ்சு, ஆறு மாத காலம். Okay, six month problem they're having this. Okay, சதவீத குடும்பங்கள் எல்லாம் எத்தனை சதவீதம் தான் எல்லாம் கணிப்பாங்க. ஸோ சக்தி மசோதா நிறைவேற்ற அரசு முனைத்தல். களத்தில் கம்பி குத்தி மூன்றாம் வயது மாணவர் பாபரே. Suppose you keep it like this, so you will come to read. இப்படி மடித்து வச்சு வச்சு அழகாக வச்சுக்கலாம். ऐसा पढ़ पढ़ेंगे तो पढ़ सकते हैं, करेंगे तो पढ़ सकते. பாதிப்பு. தனியார் ரயில்கள் நிற்கும் நிலையங்கள் அந்த நிறுவனமே முடிவு செய்யலாம். அந்த நிறுவனங்களே முடிவு செய்யலாம். கொஞ்சம் உடம்பை எக்ஸசைஸ் பண்ணி குறைடா. ரொம்ப குண்டாக இருந்தால் பிறகு நோய் தான்.
வரைக்கும் நான் கொஞ்ச நேரம் இங்கே உட்காந்தே நான் வேலை பார்த்தேன். அப்பாட்ட
அதை சொல்லலை, கொஞ்சம் எக்ஸசைஸ் பாரு. அண்ணன் உடம்பா பரவாயில்ல, உடம்பு ரொம்பனா எந்திரிச்சி நடக்க முடியாது பார்த்துக்கோ.
ஆமாம்.
ஆ கேது கேதுன்னு இளைக்க போகுது. சொல்லுதா புரியுதா? ஒரு நார்மலாக உடம்பாக்கு. சாப்பிட்டு சாப்பிட்டு இருந்தால் அப்புறம் உடம்பு இப்போ குண்டாக தான் ஆகும். உடம்பு குண்டானா நடக்க முடியாது, கடகடன்னு ஓட முடியாது பார்த்துக்கோ. நீர் பாதுகாப்பு திட்டத்தில் தரமற்ற பணம். அரசுக்கு புகார் வந்தால் மத்திய நீர் பாதுகாப்பு தரமற்ற பணி. They are not doing their work properly. बराबर काम नहीं किया. Not doing work properlyன்னா ஒழுங்காக வேலை செய்யலை. बराबर काम नहीं करते. Not doing work properly. ராஜகித மருமகள் உட்பட இவ்வளோ பேர் கைது. அது ஏன் அப்படி போட்டிருக்காங்க கைது? ஏதாவது ஒன்றுனா கைது தான் பண்ணுவாங்க. கோல்மால் பண்ணால் கைது, அப்படிதான். பருத்தி ஏற்றுமதி.
மூணு பேர் மீது குண்டர் சட்டம் பாய்ந்தது. சட்டம் குண்டர் குண்டர் சட்டம் பாயும். மானியங்களுக்கு ரெண்டு கோடி முக கவசங்கள் டியூரிங் கொரோனா டைம் முகக்கவசம் கொடுக்குறது எல்லாம் செலவழிச்சு எல்லாம் நாசமாக்கி போயிட்டு கொரோனா தூக்கி தீ வச்சு கொடுத்தான். மதி புத்தாண்டுக்கு பிறகு எல்லாம் நாசமாச்சு. நான் நோ கொரோனா ரிப்பீட்டில் I'm telling. இப்போ கொரோனாவில் பயப்படாதீங்க. சிந்தா நஹி கர்னே அபி. டோன்ட் ஃபீல்னா வருத்தப்படக்கூடாது. சிந்தா நஹி கர்னே, don't worry. Soundara Singh சகோதரிகள் ஹைகோர்ட்டில் மனு. You want to get anything, you have to go to court and they will get. எது வேணால் கோர்ட்டுக்கு போய் தான் அவங்க தீர்ப்பு. जो बोला वो है. சிலை உடைப்புனா had broken the statue, don't broke. இந்த சிலையை அப்படி வந்து ஒரு உருவாக்க கஷ்டம், உடைக்க ஈஸி. அவங்க बनाने का मुश्किल है, वो तोड़ ये आसान से तोड़ सकते, बनाने के बहुत मुश्किल. மேக் இட்னா உருவாக்க, பனா முஷ்கில்னா டிஃபிகல்ட்டு, கஷ்டம், கஷ்டம் சொல்லுவாங்க, டிஃபிகல்ட், தக்லீஃப் கஷ்டம். நான் நடிச்சிருக்காரு சிவசேனா கூட்டணி. என்ன கூட்டணி எப்படியாவது ஜெயிக்கணும். கூட்டணியை வச்சு கூட்டணி கழித்தடி என்று கூட்டணின்னு கூட்ட கூட்டியாளு கூட்டணி. வாகனம்னா வெஹிக்கிள்ஸ். எக்கர் பரிவத் வாழ்க்கை மும்பை. பேராசிரியர் மாற்றுத்திறனாளி பேராசிரியர் அவங்க ரேப் பண்ண போயிருக்காங்க. கிறுக்கு பயலோட. Handicap they going to rape handicap rape करने के लिए गया. சட்டையை துவைச்சி போட்டியோடா? சட்டையை துவைச்சி போட்டியோ?
போதுமா?
ஆ
சும்மா வச்சிருக்கேன்.
அது ஒரு டெட்டால் ஊற்றி கொஞ்சம் துவைக்கணும். வேர்வை மா வாடை அடிக்கும். ஐந்தாவது பெண் குழந்தை பொருத்தமான பெயரை அனுப்பி ரசிகர்களுக்கு வேண்டுகோள். முன்னாள் கேப்டன் அபு அஞ்சா மூணு பொண்ணு பிள்ளைன்னா பொண்ணு தான் செல்வம். பள்ளி மாடியிலிருந்து குதித்து மாணவி தற்கொலை முயற்சி. Don't jump, எல்லாம் குதிக்காதீங்க. Don't jump from this. Don't make a suicide. சூசைடும் பண்ணாதீங்க. பிளாஸ்மா சிகிச்சை ட்ரம் கொரோனாவுக்கு இப்போ இல்லை, முடிஞ்சிட்டு எல்லாம். குழந்தையின் ஆபாச படத்தை பரப்பிய ஹோட்டல் ஊழியர் கைது. அப்புறம் குழந்தைக்கு ஆபாச ஹோட்டல் ஊழியர் தீ வச்சு கொளுத்து ஹோட்டல்லே எல்லாம்.
நடக்க முடியும். முன்னாள் சாம்பியன் உட்பட ஆறு பேர் பிடிபட்டனர். எதுக்கு யூடியூப்பை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. See YouTube and come to know. பூஜையுடன் தொடங்கியது. திரளான பக்தர்கள் உடம்ப நல்லா எக்ஸசைஸ் பண்ணி குறை பாலா.
ஆ
ஆ எவ்வளோ தண்டி இருக்குது உடம்பு பார்க்க அசிங்கமாக இருக்குது. சாப்பிட்டு சாப்பிட்டு கொண்டான்னா உடம்பு ரொம்ப அசிங்கமாயிரும். அதே மாதிரி சரியா தலை முட்டோன்ட்டு உடம்பு தண்டியாக இருக்கும், அசிங்கமாக இருக்கும்.
ஆ சரி.
சாப்பிட்டு சாப்பிட்டு எக்ஸசைஸ் பண்ணுன்னு எவ்வளோ இதாக இருக்கும் உடம்பு. சாப்பிட்டு சாப்பிட்டு எக்ஸசைஸ் பண்ணு, உடம்பு குண்டாயிரும். பாபா மசூதி பகுதியில் தீர்ப்பு. தீக்குவளையின் மருந்து ரெண்டு இருபது மடங்கு பலன் தருகிறது. கொரோனா சிகிச்சையில் டி கோப்ளானின். டெல்லி ஐஐடி ஆராய்ச்சிகள் டி கோப்ளானின் மருந்து. ஏன் மருந்தாக கண்டுபிடிச்சிருக்காங்க? திங்க வேணால் திங்க தான் செய்யும். மருந்து எப்படியும் கண்டுபிடிச்சிருவாங்க. திடீர் முடக்கம் செயலி இந்தியா உட்பட இப்போ இல்லை, முன்னால் பண்ணியிருக்கான். Abhinay now it is not there. Don't think about now. இலவசமாக ரத்தம் கிடைக்குமா? அது யாருக்கு கிடைக்கும் நோயாளிக்கு? They used to get a free blood that time they used to get. Mm. மேலும் பது கொரோனாவே வேண்டாம். தலை சுற்றுற கூட்டம், வாலிபர் குத்தி கொலை, அண்ணன் தம்பி அடித்து கொலை. அப்பா is to kill all. எப்படி தான் கொல்லுதாங்களோ தெரியல. They are making kill to other, we don't know. இந்த குழந்தாலும் இப்படியா கொலை பண்ணி கொலை வேறுங்க, கொலை பண்ணி நாசமாக்கிடுவாங்க. வருங்காலம். ப்ளஸ் டூ தேர்வு தொடங்கியது. மொழிப்பாடம் எளிதாக இருந்தது. ஸ்டார்டட் இப்போ இல்லை, முன்னால் தொடங்கி முடிஞ்சிட்டு. மராட்டியில் எளிமையாக நடத்த தீபாவளி கொண்டாட்டம். கொரோனா டைமில் அதில் சிம்பிளாக வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இல்லை. அபிநய் கொரோனா டைமை அலசல் அலசல் ஐந்தாயிரம் பேர் கொரோனா இல்லை. I also taken two injection, ரெண்டு இன்ஜெக்ஷன் போட்டு. நடிகர்கள் எஸ் வி சேகர் கைதாவாரதான். தேசிய கொடியை அவர் அவமானித்தது. எட்டு நட வயது அம்பலம் மூணு பேர் கைது. என்ன தப்பு பண்ணாங்க? ஏதோ ஒரு வழக்கில்.
இன்று நாளையும் வங்கி ஊழியர்கள் வேலை நிறுத்தம். அது அப்பப்போ ஸ்ட்ரைக் பண்ணுவாங்க. வங்கி ஊழியர்களுக்கு எவ்வளோ சம்பளம் கிடைச்சாலும் போதாது. Is get more மன மணி, ரொம்ப பணம் வேணும் அவங்களுக்கு. பணம் காணாது. மும்பையில் ஒரே நாளில் மூணு இடங்களில் தீயரம். கட்டிடமிருந்து பாட்டி பேத்தி பலி. So during this rain the old building is very damage, so more the it kills more. மழை பெஞ்சி இந்த கட்டடம்லாம் மோசமான கீழே வந்து நிறைய பேர் செத்துருக்காங்க பாவம். பேத்தி बेटी वो जो बारिश होते हैं, जो बिल्डिंग में बहुत ताकत कम होते है, इसके लिए नीचे गिरते बहुत कम मर जाते। उसके மின்சார ரயில் பெண் பெட்டியில் கழிவறை. மின்சார ரயில் பெண்கள் கழிவறை என்னதான். யூடியூப்பில் பெண்களை பற்றி ஆபாசமாக பேசிய வாலிபர் கைது. இந்த YouTube don't talk with any one negatively or will be arrested. யூடியூப்பில் வந்து வேலை பார்க்கல பார்த்து பேசணும், தப்பாக பேசினா கைது பண்ணிடுவாங்க. இது खराब तो अरेस्ट करेंगे, खराब बोलेंगे तो अरेस्ट करेंगे इसके बारे में. अच्छा वाला तो खराब नहीं बोले. டு டாக் குட்னா நல்லதாக பேசணும், அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. अच्छा बात करने का, खराब नहीं, खराब बात नहीं करना. வந்து பங்கேற்புனா பார்ட்டிசிபேஷன், பார்ட்டிசிபேட்னா பங்கேற்பது. சாத்தான்குளம் தேசிய மனித ஆணையம் நடவடிக்கை, to take action out very nice. அதற்கு பஞ்சாயத்து துணைத் தலைவர் குலுக்கல் முறையில் தேர்வு. Is to select by lot lot method மாதிரி செலக்ட் பண்ணியிருக்காங்க. Nice idea. நாலு கோடி புதிய சாலைகள் அமைக்கும் பணி ஏறல். Nice, good good plan. Four lakh they used to make it road. Very nice. ऐसा अच्छा काम करना चाहिए. Do good work. நண்பனுடன் சேர்ந்து மனைவி கழுத்தை நெரித்து கொன்ற கணவன் கைது. அப்பா With friend killed wife. பாவி நண்பனோட சேர்ந்து மனுஷியை கொன்றுருக்கான். இப்படி தான் கொலை பண்ணுதானே சொல்கிறான். ஆடா மாடா. அது ஒரு நண்பன் फ्रेंड का साथ में क्या औरत का मार डाला, joined with friend and killed wife. எப்படி தான் அப்படி दोस्त के साथ में एक ही वो औरत को मार डालते हैं। हलकट, एक नंबर का हलकट। ஒய்ஃப்னா ம மனைவி, औरत நாரின்னு சொல்லுவாங்க. ஃப்ரெண்டுனா நண்பன், தோஸ்து. கணவனா ஹஸ்பண்ட். ஒரு ஹஸ்பண்ட் அவனை தீ வச்சு கொளுத்து கணவன் புருஷ். கார்த்திகை தீப பக்தர்களுக்கு அனுமதி இல்லை. அப்போ கொரோனா டைம் தானே. No and allow the bhaktas to join pray God. கடவுளை கும்பிட கூட இல்லாமல் பண்ணிட்டு அந்த கொரோனா. பகவானுக்கு இதை கண்ணுக்கு அலை ஒரு தீரம் இருக்கிற குழந்தை தீயிலே அருகில் ஒருத்தன் இருக்கிற குமரி அழகிலே கமக கண்ணடிச்சான் மாமங்காரன் கண்ணடிச்சான். ராஜீவ்காந்தி நிமிடத்தில் சர்ச்சைக்குரிய டிக்டாக் வீடியோ. ராஜீவ்காந்தி கிட்ட டிக்டாக் வீடியோ, டிக்டாக் लगा है उसका। राजीव गांधी जो मर गया ना, उधर टिकटॉक है, नहीं करना बनते। நோக்சல் அதிரடி மென்ஃபோன் ஸ்டார்க் வெற்றி, சக்சஸ். வெற்றினா சக்சஸ், जीत गया. ஓகே. தலைவர் பதவியை கைப்பற்றிய அண்ணா திமுக. Catch to this. கேரளாவில் பரவசம் பறவை காய்ச்சல். எஸ், பேர்டு ஃபீவர் is பறவை காய்ச்சல். பறவைனால காய்ச்சல், இது பறவை காய்ச்சல். அந்த காய்ச்சல், இந்த காய்ச்சல், எந்த காய்ச்சல் பயங்காட்டுது எல்லாம் சாவடி. கேரளாவில் பிரசவ வலியால் துடித்த கர்ப்பிணி சிகிச்சை அளித்த மருத்துவ ஆஸ்பத்திரி. இரட்டை குழந்தை பரிதாபமாக உயிரிழந்தது. ஐயோ, ரெண்டு குழந்தையும் இறந்துட்டு. Kerala they refuse to give a treatment to the pregnant lady, so two twins died. பாவம், ரெட்டை பிள்ளைய இறந்துட்டு. இலங்கை கிரிக்கெட் வீரர் தங்களை விசாரணை, என்கொயர், விசாரணை என்கொயர் பண்ணுதாங்க. துணிகர தனியார் பங்கு முதலீடு மூணு புள்ளி மூணு ஆறு லட்சம் கோடியாக அதிகரிப்பு. இந்த ப்ரைவேட்டு பங்கு they are investing goes என்ன கரோடா ருபீஸ் கரோடு ருபீக்காக. ராமன் கோயில் பூமி பூஜையில் பங்கேற்ற அத்வானிக்கு அழைப்பு.
அத்வானி சென்ட்டு போடுடா. இல்லை வேலை சென்ட்டு போடு.
ஆ போடு போடுறாங்க.
ஆ பேண்ட்டை மேலே தள்ளி போட்டு அந்த பெல்ட்டு போடு. பெல்ட்டு பெல்ட்டு போடு. நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயத்தை கருவாக கொண்ட ப படம். நீர், நெருப்பு, ஆகாயம், ஃபை ஐம்பொறியும் கொண்ட படம். Make a film depend upon earth, water, sky, air and fire. ஐம்பூதம். के एक फिल्म बनाया है. नाइस है ना? Nature it's a God. இயற்கை தான் கடவுள், கடவுள் காடு. தினத்தந்தியில் வரி வியாபாரம், வரி விளம்பரம். திமுக பொதுச் செயலராக துரைமுருகன் போட்டி. பீகாரில் நாளை ஓட்டு எண்ணிக்கை. ஆட்சியை பிடிப்பது யார்? தமிழகம். கொரோனா வேண்டாம். Tata bye bye. I shouldn't talk about corona. மக்களை பயங்காட்டக்கூடாது. கொரோனா அது வந்து அலசல், பயப்படாது. பாதுகாக்க வேளாண்மை திருத்து கருவு முராரி ஏன் முதல் முறையாக ஆயிரம் வேண்டாம். கொரோனாவே வேண்டாம். Tata bye by. த்ரீன்னா முன்னால், பையில் அரெஸ்ட்னா அரெஸ்ட் பண்ணுறது, லீடர்னா தோஸ்க்கு லீடர், லீடர் மூவ்னா இங்கேருந்து அங்கே போகிறது, மூவ்னா நகழுறது. நாடாச்சு. ஏ சாப்பாடு வச்சுக்கோ, டிஃபன் கேரி இல்லை
அப்போ
வச்சுட்டு இங்கே வரையில கொண்டாந்து கொடுத்துரு அண்ணனுக்கு.
அப்பா என் கூட இருக்கும்ல. இப்போ நைட்டு இருப்பியோ?
டிஃபன் கேரி இல்லை.
நான் டிஃபன் எல்லாம் நைட்டு அப் அப்பா அந்த இதில் வரைக்கும் அப்படி கொண்டு.
அப்போ கொஞ்சம் அந்த இது வீடியோ எடுத்து அனுப்புடா எனக்கு.
ஆ சரி.
ஆ அவர் மொபைல் எடுத்து அனுப்பு. ஆ சரியா?
ஆ
அங்கே போய் பேசுனா வாட்ஸ்அப்பில். ஆ வாட்ஸ்அப்பில் பேசலாம்ல?
ம். ஆ வாட்ஸ்அப்பில் பேசலாம் பேசலாம்.
பேசாமல் இருக்காது, பேச. போயிட்டீங்களா இல்லையான்னு தெரியணும்ல, என்ன ஏதுன்னு. சரியா? ஆ அந்த சட்டை நல்லா இருக்கும் உனக்கு.
ம்.
நல்லா பெருசாக இருக்குல்ல, குளிராதுல.
ஆமாம்.
இதே போட்டுக்க இப்படி குளிர் நேரம். அமெரிக்க உளவுத்துறையின் உதவி கோரப்படும். இதே போட்டுக்கடா, குளிர் நேரம். இதான் நல்லா இருக்குது. இப்படி சட்டை லேசாக இருக்கும்ல, இப்படி வாங்கி போட வேண்டியது தானே நீ. இந்த நீ அப்போ ஒரு சட்டை போட்டிருந்தல்லடா, அதோட இதுமே
இது வேற ஒருத்தன் வாங்கி கொடுத்தான்.
நானே.
இது மெதுவாக இருக்குல்ல மே மே உடம்புக்கும்.
இது வந்து இங்கே அப்படி, அங்கே வெளியில பனிக்கட்டில, அப்போ இது கரெக்டாக இருக்கும்.
அதான் அங்கே போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும்.
வெளிநாட்டுக்கு போடுறதுனா இதுதான் கரெக்ட்.
அதான் குளிர் நேரத்துக்கு, குளிர் நேரத்துக்கு இதான் நல்லது.
ஷர்ட் எல்லாம் கரெக்டு போடுறது. ஆ, வெளிநாட்டுக்கு போகணும்.
அதான் ஒன்று தான் இருக்கும்.
ஒன்று இருக்குது, ரெண்டாவது அதே மேலே டாப்பில் போடுறது அது
ஆ, அதே வச்சுக்கோ குளிர் நேரம்.
குளிர் காலத்தில் அது போடுறது.
பூனா அருகே காரில் கடத்த பயன்பட்ட இருபது கோடி போதைப் பொருள் பறிமுதல். புனே நியர் டு கஞ்சா பொருள் எல்லாம் அப்படி தான் கடத்தாங்க. அது இதுன்னு என்ன பொழப்பு. நீச்சமடையும் நன்னவனும் ராசிகள் ராசி பலன் வருது. ஆயிரம் தாமரை லலலல ஆயிரம் தாமரை மொட்டுக்களே ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே. இங்கு ரெண்டு ஜாதி மல்லிகை தொட்டுக்கொள்ள காமன் பண்டிகை கோயிலில் காதல் தொழுகை. ஆயிரம் தான் மொட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே. ஏ கொட்டும் மலரே அமுதம் கொட்டும் மலரே, தேனை ஊற்று இது தீயின் ஊற்று, இருக்க வேள்வை வந்து நீராகும் ஒன்று தீரும் இது பொன் படியும் பூக்கள் தங்கள் காம்பை மறக்கும். தாமரை மொட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் ஏ கொட்டு மலரே முதம் கொட்டு மலர் முதல் பாடம் இது தேனில் ஓடும் இது இது பொன்மாலை. நீ உனக்கு பைசா வச்சுட்டு இங்கே அனுப்பு பாலா. அப்புறம் இங்கே பூரா அனுப்பிட்டு நீ கஷ்டப்படாத.
அது ட கொஞ்சம் டைம் ஆகும், ஒன் ப்ராசஸ் எல்லாம் பண்ணிவிட்டு.
அதான் என்னென்ன முடிக்கணுமோ அதெல்லாம் வச்சுட்டு இங்கே வர டிக்கெட்டும் வச்சுக்கோ.
அதான் வர டிக்கெட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் மீதி பைசா
வச்சுட்டு மீதி பைசா எவ்வளோ எக்ஸ்ட்ரா இருக்கோ கொஞ்சம் அனுப்புனா போதும்.
மீதி பைசா இருந்தால் உனக்கு அனுப்பி விடுறேன்.
வச்சுட்டு பிறகு நீ இங்கே வரையில அவ்வளோத்தையும் அனுப்பிடு.
அதாம்மா, மீதி பைசா இருந்தால் அனுப்பி விடுதேன்.
அதை என்னென்ன பண்ணணுமோ அவ்வளோக்கு வச்சுட்டு பிறகு இங்கே வருவல்ல.
அப்படிதானே ஒரு வார்த்தை சொன்னால் அதை புரிஞ்சுக்கோங்க.
அதான்.